அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடராக நாம் இஸ்ரேல் பாலஸ்தீன சம்பந்தமாக போர் நிகழ்வுகள் குறித்து எவ்வளவு சுருக்கமாக மக்களுக்கு எளிமையாக கருத்துக்களை சொல்ல முடியுமோ அதை எடுத்து சொல்லி கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இஸ்ரேல் அடைந்த படுதோல்வி எந்த அளவுக்கு என்று சொன்னால், எந்த அமெரிக்கா கப்பலை கொண்டாந்து முதல்ல நிறுத்துச்சோ அந்த அமெரிக்காட்ட ஹெலிகாப்டர் கேட்குறாங்க. என்ன ஹெலிகாப்டர் கேட்குறாங்க அப்படின்னா, அப்பாச் ஹெலிகாப்டர். அதாவது சண்டை போடுறதுக்கு அப்பாச் ஹெலிகாப்டர் கேட்குறாங்க. கேட்டால் உடனே என்ன செய்யுது அமெரிக்கா, கப்பலை நாங்கள் கேட்காமலே முன்னாடி இறக்கி கொண்டாந்து நிப்பாட்டினோம்ல, நீங்கள் கேட்காமலே நாங்கள் உங்களுக்கு உதவிகள்லாம் செஞ்சோம்ல, டாலரை திரட்டி கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி இந்த ஹெலிகாப்டரையும் பறக்க விட்டு உங்கள்கிட்ட கொண்டாந்து நிறுத்துவோம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஹெலிகாப்டர் தர முடியாது, மவுஸ் எலி கூட தர முடியாது. அப்புறம் என்ன நீங்கள் பெருச்சாளி கேட்குறது, சின்ன சுண்டலி கூட நாங்கள் தர மாட்டோம் என்று சொல்லி ஹெலிகாப்டரை தர மறுத்து விட்டார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலமாக இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு அடியாக போய்விட்டது. இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேல் பகிரங்கமாக எத்தனை பேர் செத்துருக்காங்க அப்படிங்கிறத அறிவிச்சிருக்குது. 25, 26 வயதுடைய இராணுவ வீரர்களை இறந்திருக்கிறார்கள். அதே போன்று 82 வயதுடைய படை தளபதியை இழந்திருக்கிறார்கள். அதே போன்று 75 வயதுடைய படை தளபதியை இழந்திருக்கிறார்கள். அதே போன்று 102 பேரை, 102 முக்கியஸ்தர்களை, படை தளபதிகளை இழந்திருக்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேல் பகிரங்கமாக செய்தியை அறிவிக்கிறது. அப்போ யாருக்கு அதிகமாக இழப்பு? பாலஸ்தீனத்திற்கு இழப்பு தான், பொதுமக்கள் ரீதியாக இழப்பு. அதே போன்று குழந்தைகள் இழந்திருக்கிறார்கள், முதியவர்களை இழந்திருக்கிறார்கள், வீடுகளை இழந்திருக்கிறார்கள், சொந்தங்களை இழந்திருக்கிறார்கள், சொத்துக்களை இழந்திருக்கிறார்கள். இழப்பதற்கு உயிர் மாத்திரம்தான் இருக்கிறது. ஆனால் அவங்க அவ்வளவையும் இழந்தாலும் ஈமானை இழக்கவில்லை. ஈட்டி முனையில் நிறுத்திய போதும் ஈமானை இழக்க மாட்டோம் அப்படின்னு நாகூர் அடிக்கடி பார்த்து படிப்பார். அந்த அடிப்படையில் மார்க்கமும் அதைத்தான் சொல்கிறது. நீங்கள் எந்த விளிம்பில் நின்றாலும் சரி, ஈமானை மாத்திரம் நம்ம இழக்கவே கூடாது. ஈமான் உறுதியோடு இறுதி மூச்சு வரை, ஏன்னா அவங்க இறப்பவங்களை பூரா பாருங்க, களிமா சொல்லி இழக்கிறார்கள், சகிதாக இழக்கிறார்கள், பிரார்த்தனை செய்த வண்ணம் இழக்கிறார்கள். அப்படி இறந்தவருக்கு உயிரோடு உள்ளவர்கள் கூட அல்லாவை ஏசாமல் அவர்களுக்கு சொர்க்கத்திற்காக பிரார்த்திக்கிறார்கள். அப்போ அவர்கள் இந்த உலகத்தில் இழந்தாலும் மறுமை நாளில் வெற்றி அடைவார்கள். ஆனால் இங்கே இஸ்ரேல் இழந்தது பூராமே படை வீரர்கள், தளபதிகள், முக்கியஸ்தர்கள், இப்படியானவர்களைத்தான் இவர்கள் இழந்திருக்கிறார்கள். அத்தோடு கிறுக்கு பிடிக்க, அவங்களுக்கு கிறுக்கு பிடித்து விட்டது, மன ரீதியான பாதிப்பு ஏற்பட்டு விட்டது. நாட்டை காலி பண்ணி பல பேர் ஓடிட்டாங்க.
தற்கொலை செய்து கொண்டுட்டாங்க. இப்படியான நிகழ்வுகள் தான் இவங்களுக்கு இழப்பு பூராமே துன்யாவில் அசிங்கமும் காரி துப்பக்கூடிய நிகழ்வுகளும் கேவலங்களையும் இவர்கள் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். உலக அரங்கில் இழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பலஸ்தீன மக்கள் மீது உலக அரங்கில் இரக்கம் ஏற்பட்டிருக்கிறது, அன்பு ஏற்பட்டிருக்கிறது, கரிசனம் ஏற்பட்டிருக்கிறது, மரியாதை, ஹமாஸ் படையினர் மீது மரியாதை ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுடைய நடத்தைகளை வந்து இவங்க ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. ஒப்பிட்டு பார்க்கும்போது என்னடா இவர்கள் நடத்தக்கூடிய விதமும் இவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதமும் இந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்கிறது என்று சொல்லி மரியாதையும் மதிப்பும் உயர்ந்திருக்கிறது. அவர்கள் உடைமைகளை இழந்திருக்கிறார்கள், உயிரை வைத்திருக்கிறார்கள். இவர்கள் இந்த உலக அரங்கில் அனைத்தையும் இழந்து விட்டார்கள். இந்த நாட்டையும் இவர்கள் இழக்கப் போகிறார்கள். இவர்கள் இந்த நாட்டை, இந்த இஸ்ரேல் நாட்டை மீண்டும் பாலஸ்தீனமாக மாற்றி சுதந்திர பாலஸ்தீனத்தை பெறப்போகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்க வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.